இன்ட்ராடேல கரண்ட் மார்க்கெட்டோட ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டை பிரேக் அவுட் ஆகுதா அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு அந்த பிரேக் அவுட் ஆகையில் நமக்கு என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி நாங்கள் யூஸ் பண்ணுறது ப்ரீவியஸ் டேயை உங்களுக்கு யூஸ் ஆகாது. ப்ரீவியஸ் டேட்டாவோ ஸோ உங்களுக்கு எத்தனை நாள் டேட்டா அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி மூவ்மெண்ட் அப்படி கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா லைவாக மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் வந்து நமக்கு எப்படி பிரேக் அவுட் ஆகுது, ஸோ அது நமக்கு மார்க்கெட்டோட ஃப்ளோ மேலே போச்சு அப்படின்னா கால் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கிற மாதிரியும், அதே மார்க்கெட்டோட ஃப்ளோ கீழே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா புட் ஆப்ஷனில் பை பண்ணுற மாதிரியும் நமக்கு செட் பண்ணி தரோம். ஸோ இது ஃபுல்லாகவே ஆப்ஷன் பையிங்கில் தான் நம்ம ஆல்கோ ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஆல்கோ ட்ரேடிங் ஆட்டோ ட்ரேடிங்னா ட்ரேடிங் ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்கும். நீங்கள் எதுவும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவுமே இன்டரப்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. லைவ் மார்க்கெட்டில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி மட்டும் ஆர்டர் மட்டும் பஞ்ச் பண்ணுவீங்க. என்ன ஸ்கிரிப்டில் ட்ரேட் பண்ண போகிறீங்க, நிஃப்டியா பேங்க் நிஃப்டியா, எத்தனை லாட்டு, ப்ராஃபிட் அமௌண்ட் என்ன, ஸோ இந்த மாதிரி பேசிக் திங்ஸை மட்டும் டெய்லி காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 9 o'clock 8:45 இந்த டயத்தில் நீங்கள் ஆர்டர் மாதிரி பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். லைவ் மார்க்கெட்டில் இது உங்களுக்கு ஆட்டோ ட்ரேட் தான் நடக்கும். ஸோ நான் ஓப்பன் பண்ணி ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு ஒரு பெட்டரான ஐடியா கிடைக்கும். இது ரிலேட்டட் டவுட் என்கொயரி இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் நான் சென்ட் பண்ணி விட்றேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்கோ ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இருக்க ஓல்டு டேட்டாவை டெலீட் பண்ணணும். அதுக்கு நம்ம டெலீட்டில் ஆல் கொடுத்துடலாம். இப்போ டேட்டா ஃபீட் போகிறோம், இதுலேயும் டெலீட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஓப்பன் அமி ப்ரோக்கர் கொடுக்குறோம். சார்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணணும். ஸோ நிஃப்டி 27 ஜான்னு சொல்லிட்டு ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் NFO கொடுத்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் நேம் ஃபியூச்சர் இண்டெக்ஸ் கொடுத்து சர்ச் ஆட் கொடுக்குறோம். Live feed start, backfill 30 days. லாஸ்ட்டாக நிஃப்டி ஜனவரி ஃபியூச்சர் என்ன ட்ரேட் ஆச்சுன்னு பார்க்குறோம். 23,2500 கிட்ட ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம 2500 கால் ஆப்ஷன், 2500 புட் ஆப்ஷன், இது ரெண்டு ஆப்ஷனையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம ட்ரேட் பண்ணுறது வந்து ஆப்ஷன் பையிங் மட்டும்தான். பட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் பஞ்ச் பண்ணுறது மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே பஞ்ச் பண்ணுறதுனால கால் ஆப்ஷனாக புட் ஆப்ஷனாக எந்த ஆப்ஷனில் இன்றைக்கி ட்ரேட் பண்ணணுன்றதை டிசைட் பண்ண முடியாது. ஸோ ரெண்டையுமே நம்ம இன்புட்டாக கொடுத்துருவோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட்டு எந்த சைடு ஃபேவரபுளாக இருக்கோ, இப்போ மார்க்கெட் மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சா கால் ஆப்ஷனில் எடுக்கும். அதே மார்க்கெட் கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக புட் ஆப்ஷனில் பை பண்ணி நமக்கு ட்ரேட் பண்ணி தரும். ஸோ ட்ரேடிங் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம அந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனை இதில் நம்ம ஜஸ்ட்டு செட் பண்ணிடுவோம். சி எரேஸ் பண்ணி பின்னு மாற்றிக்கிறோம். அடுத்து ஓகே கொடுத்துடலாம். இப்போ போர்ட்ஃபோலியோ செட்டிங் போயிடலாம். இதில் எத்தனை லாட் அப்படின்றத கொடுக்கணும். டிஃபால்ட்டாக ஒரு லாட்டுன்றது செலக்ட் ஆகியே இருக்கும். இதில் நம்ம 5 லாட்டா 10 லாட்டா அப்படின்றத இங்கே தான் கொடுப்போம். நான் 20 லாட் கொடுக்குறேன். ட்ரேட் மெத்தட் வந்து பை ஒன்லி கொடுக்குறேன். ஸோ ரெண்டுக்குமே இதே மாதிரி மாற்றிடுறோம். மேலே கீழே ரெண்டுலேயுமே இதே மாதிரி மாற்றிட்டு, ஸோ இங்கே ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராடில் டிக்காக இருக்கும். அந்த டிக்கையும் ரிமூவ் பண்ணிடலாம் ரெண்டுக்கும்.
அடுத்து ஸ்டார்ட்டு கீழே கிளிக் பண்ணிக்கிறோம். டேஷ்போர்ட் போயிடலாம். ஃபைலில் ஸ்டார்ட் கொடுக்குறோம். இது கொடுத்தோன்னா ஆட்டோ ட்ரேட் நமக்கு இனிஷியேட் ஆகும். ஒன்ஸ் இது இனிஷியேட் ஆனோன்னா டாரட் அமௌண்ட் செட் பண்ணணும். 10,000 ருபீஸ் டாரட் செட் பண்ணுறோம். ட்ரேடிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. 10,000 டாரட் வெயிட் பண்ணலாம். வித்தின் 10 செகண்ட் ஆஃப் ட்ரேடிங்கில் 11,050 வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆல்கோவில் என்ட்ரி எடுத்தது நமக்கு எக்ஸிட் ஆயிருக்கு. இது ரிலேட்டட் டவுட் என்கொயரி இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.